லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் இப்போது கூலி படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். முதல் முறையாக ரஜினியும் லோகேஷும் இணைந்திருப்பதன் காரணமாக இப்படத்தின் மீது ரசிகர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை வைத்திருக்கிறது. கமலுக்கு எப்படி விக்ரம் படத்தை மெகா பிளாக் பஸ்டராக கொடுத்தாரோ அதே போன்றொரு வெற்றியை இப்படத்திலும் கொடுக்க காத்திருக்கிறார் லோகி. படமானது ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியாக இருக்கிறது. சமீபத்தில் தான் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் ஒட்டுமொத்த படக்குழுவும் கலந்து கொண்டது. அனைவருமே ரஜினிகாந்தை புகழ்ந்து பேசினார்கள். ரஜினிகாந்தும் தனது பங்குக்கு தன்னுடைய பேச்சை அட்டகாசமாக பேசியிருந்தார். லோகேஷ், நெல்சன் திலீப் குமார் என பலரையும் கலாய்த்து தள்ளிவிட்டார் என்று குறிப்பிடத்தக்கது. அன்றைய தினமே ட்ரெய்லரும் வெளியிடப்பட்டது. ட்ரெய்லருக்கு சுமாரான வரவேற்பு தான் கிடைத்தது. இந்த படத்தின் அறிவிப்பு வந்த போதிருந்தே கதை குறித்த தங்களது யூகங்களை ரசிகர்கள் வெளியிட தொடங்கினார்கள். லோகேஷின் வழக்கமான ஜானரான கடத்தல், கொலை போன்றவற்றில்தான் கதை பயணிக்கும் என கணித்தனர். ஆனால் ட்ரெய்லரை பார்க்கையில் சத்யராஜின் நண்பர் ரஜினிகாந்த் என்பதும் தனது நண்பரை கொலை செய்தவர்களை ரஜினி பழி வாங்குகிறார் என்பதும் உறுதியாவதாக ரசிகர்கள் கூறுகிறார்கள். சாதாரண லைனாக இருந்தாலும் மேக்கிங்கில் லோகேஷ் கனகராஜ் பட்டையை கிளப்பி விடுவார் என்பதும் ரசிகர்களின் நம்பிக்கை. படத்தின் ரன்னிங் டைம் நூத்தி அறுபத்தி ஒன்பது நிமிடங்கள் ஆகும். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம். அத்தனை நிமிடங்கள் ரசிகர்களை சலிப்பு தட்டாமல் உட்கார வைத்துவிட வேண்டும். அதை லோகி செய்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க படத்துக்கு சென்சாரில் ஏ சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல வருடங்களுக்கு பிறகு ரஜினியின் படம் ஏ சர்டிபிகேட் பெறுவது இதுதான் என்பது கவனிக்கத்தக்கது. இந்நிலையில் படத்துக்கு சென்சார் ஏ சான்றிதழ் கொடுத்திருப்பதால் P we are, A G S ஆகிய தியேட்டர்கள் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளன. அதன்படி பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் இந்த படத்தை பார்க்கக்கூடாது என்றும் போஸ்டர்களையும் வெளியிட்டிருக்கின்றன. மீறி அவர்களை அழைத்து வந்தால் கண்டிப்பாக தியேட்டருக்குள் விடமாட்டோம் என்றும் டிக்கெட் பணமும் திருப்பி தரப்படாது என்றும் திட்டவட்டமாக அறிவித்திருக்கின்றன. அது மட்டுமின்றி வயது சான்றிதழையும் கொண்டு வருமாறு அறிவுறுத்தவும் செய்திருக்கின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.